السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தப்சீர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய வகுப்பில் 200வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். 200வது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا فمن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق. فإذا قضيتم مناسككم, உங்களுடைய ஹஜ் கிரிகைகளை நீங்கள் முடித்துவிட்டால், மனாசிக் என்பது இங்கே ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை குறிக்கும். பொதுவாக இந்த மனாசிக் என்கிற சொல் நுசுக் என்கிற சொல்லிலிருந்து பிறந்து வந்ததாகும். நுசுக் என்றால் இபாதத் என்பது அதனுடைய மூல கருத்து. நுசுக் என்றால் வணக்கம். இன்ன ஸலாத்தி வனுசுக்கி. பொதுவாக குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் பார்க்கிற போது இந்த நுசுக் மனாசிக் என்கிற சொற்கள் அதிகமாக தொழுகையையும் ஹஜ்ஜை சாரி தொழுகை அல்ல ஹஜ்ஜையும் குர்பானியையும் அடையாளப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே இந்த 200வது வசனத்திலே அல்லாஹ் மனாசிக்கக்கும் என்று சொல்வது ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை. இப்போ ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நீங்கள் முடித்து விட்டால் ஃபத்குருல்லாஹ, அல்லாஹ்வை நீங்கள் திக்ர் செய்யுங்கள். ஏற்கனவே நாம் சுட்டி காட்டியிருந்தோம், 198வது வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது ஒரு இபாதத்தினுடைய நிறைவில் அல்லாஹ்வை திக்ர் செய்வது என்பது, அதே போல் அல்லாஹ்வை இஸ்திக்ஃபார் செய்வது என்பது முக்கியமான அம்சமாக காணப்படுகிறது. ஒரு மஜ்லிஸிலே ஒருவர் உட்கார்ந்து அந்த மஜ்லிஸிலே அல்லாஹ்வை அவர் திக்ர் செய்ய தவறினால் அந்த மஜ்லிஸில் அவர் நஷ்டவாளி, கைசதத்திற்குரியவர் என்கிற கருத்தில் ஹதீஸ்கள் வந்திருப்பதை நம்ம காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு முஸ்லிம் திக்ரோடு பின்னி பிணைந்தவனாகவே இருக்க வேண்டும்.
இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை பற்றி சொல்கிற போது, ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதுபோலதான் ஒரு முஃமினுடைய உள்ளம் உயிரோட்டமாக இருப்பதற்கு திக்ர் அவசியம் என்று சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்கிறவனுக்கும் திக்ர் செய்யாதவனுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் உயிரோடு இருப்பவனுக்கும் மரணித்தவனுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்று சொன்னார்கள். திக்ர் செய்கிறவன் உயிரோடு இருப்பவனைப் போல, அதே போல திக்ர் செய்யாதவனுடைய உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றது என்று சொன்னார்கள். ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஷரியாவின் கடமைகள் தன் மீது அதிகமாகிவிட்டது, நசீஹத் சொல்லுங்கள் என்று சொன்னபோது அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு சொன்ன நசீஹத், லா யஸாலு லிசானுக ரத்பன் பிதிக்ரில்லாஹ், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலம் உன்னுடைய நாவு ஈரமாக இருக்கட்டும் என்று சொன்னார். எனவே ஒரு முஃமினை பொறுத்தவரையில் அவன் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி அவன் திக்ர் செய்யும் போது அவனுக்கு கிடைக்கிற பாக்கியங்கள் நிறைய இருக்கின்றன. அதிலே பிரதானமானது அல்லாஹ் சொல்லுகிறான் ஹதீஸுல் குதிசியிலே, ஒரு அடியான் தன்னுடைய மனதுக்குள் என்னை திக்ர் செய்தால் நான் என்னுடைய மனதுக்குள் அவனை திக்ர் செய்கிறேன். ஒரு அடியான் ஒரு சபையில் என்னை திக்ர் செய்தால் அதைவிட பெரிய சபையில் அவனை நான் திக்ர் செய்கிறேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அதே போல தங்கம் வெள்ளியை அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்வதை விடவும் ஜிஹாதிலே கலந்து கொள்வதை விடவும் சிறந்த ஒரு இபாதத்தாக திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தியிருக்கிறார். வத்தாக்கிரூன அல்லாஹ கஸீரன் வத்தாக்கிராத், அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கு அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா, இவர்களுக்கு பாவ மன்னிப்பையும் நிறைய நன்மைகளை, மகத்தான நன்மைகளையும் அல்லாஹ் தயார் செய்து வைத்துள்ளான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறார். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், அல்லாஹ்வை திக்ர் செய்வதன் மூலம் உள்ளங்கள் அமைதி அடைகின்றன என்று குர்ஆனிலே சொல்கிறார். உண்மையிலேயே அல்லாஹ்வை திக்ர் செய்வதனால் நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, குறிப்பாக ஹஜ்ஜை பொறுத்தவரையில் ஹஜ்ஜுடைய கிரிகைகள் பிரதானமான கிரிகைகளாகிய அரஃபா, மினா, அரஃபா, முஸ்தலிஃபா முடிந்து பிறை 10 மினாவுக்கு வந்ததும் மினாவிலே ஜமரத்துல் குப்ரா என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய ஜமராவிலே கல்லறிவது, அதுபோல குர்பானி கொடுப்பது, தலைமுடியை மழிப்பது போன்ற இபாதத்துகள் செய்யப்பட்டதும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஒரு தேவை இருக்கிறது. குறிப்பாக 11, 12, 13 இந்த 3 நாட்களும் மினாவிலே தங்கியிருப்பது, குறிப்பாக இரவு நேரத்தில் தங்கியிருப்பது ஹஜ்ஜுடைய வாஜிபுகளில் ஒன்றாகும். அப்படி தங்கியிருக்கிற போது அதிகமாக செய்ய வேண்டியது திக்ரு தான். அதிகமாக செய்ய வேண்டியது திக்ரு தான் என்பதை ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹு தஆலா இங்கே ஃபைதா கதைத்தும் மனாசிக்கக்கும் ஃபத்குருல்லாஹ், நீங்கள் ஹஜ் கிரியைகளை முடித்துக் கொண்டால் அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள் என்று சொல்கிறார். எப்படி திக்ரு செய்ய வேண்டும்? கதிக்ரிக்கும் ஆபாஅக்கும் அவ் அஷத்த திக்ரா, உங்களுடைய பெற்றோர் மூதாதையரை நீங்கள் திக்ரு செய்வதைப் போல அல்லது அதை விட அதிகமாக என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். ஜாஹிலிய காலத்திலே ஹஜ் கிரிகைகள் முடிந்தால் ஹஜ்ஜுக்கு வந்தவர்கள் அவர்களுடைய தந்தைகள், பாட்டன்கள், பூட்டன்கள் இவர்களுடைய பெருமைகளையும் அவர்கள் செய்த செயல்களையும் அதிகமாக பேசக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா இங்கே அவர்களை நினைவு கூறுவதை விட அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று சொல்லி காட்டுகிறார் என்று தஃப்சீர் ஆசிரியர்கள் சொல்லுகிறார். இன்னும் சில தஃப்சீர் ஆசிரியர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய பெற்றோரை திக்ரு செய்வதை விட அதிகமாக என்றால் ஒரு குழந்தை எந்த நேரமும் தன்னுடைய தாயையும் தந்தையையும் அழைத்துக் கொண்டே இருக்கும், அவர்களுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டே இருக்கும். இதைவிட அதிகமாக நாம் அல்லாஹுவை நினைவுபடுத்திக் கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சுருக்கமாக ஹஜ் கிரிகைகளிலே ஈடுபடுகிற ஒரு ஹாஜி ஹஜ்ஜினுடைய பிரதானமான கடமைகள் முடிகிற போது அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும் என்பது இங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், ஃபமினன் நாஸ், மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், மன் யகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக். அவர்களுடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் எப்படி இருக்கும் என்றால், எங்களுடைய இரட்சகனே உலகத்தில் எங்களுக்கு தா, உலகத்தில் எங்களுக்கு அதிகமாக தா என்ற பிரார்த்தனையாகத்தான் இருக்கும். உலகம் உலகம் என்று. சுப்ஹானல்லாஹ், குறிப்பாக நாம் வாழுகிற இந்த காலத்தில் இந்த உலக ஆசை மிக அதிகமாக நம்முடைய உள்ளங்களை ஆக்கிரமித்திருப்பதை பார்க்கிறோம். குறிப்பாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த குளோபலைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலகமயமாக்கல் அல்லது பூகோளமயமாக்கல் சிந்தனைக்கு பிறகு உலகம் ஒரு வித்தியாசமான நிலையை அடைந்திருக்கிறது. நுகர்வு கலாச்சாரம் என்று சொல்லக்கூடிய அந்த அம்சம், அதாவது கன்சம்ஷன், ஒவ்வொன்றையும் அனுபவிக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வு எல்லோருக்கும் மேலிட்டிருக்கிறது. அதன் விளைவாக உலகத்தை அடைவதிலே போட்டிகள். பொதுவாக இது மனிதனிடம் இருக்கிற ஒரு இயல்பாக இருந்தாலும் நாம் வாழுகிற இந்த காலத்தில் இது மேலோங்கி காணப்படுகிறது. எல்லோருக்கும் எல்லாம் தேவை. தேவையான அனைத்தும் நம்முடைய வருமானத்தை விட பெறுமதி கூடியதாக இருக்கிறது. எனவே மக்களுடைய சிந்தனை எல்லாம் துனியா துனியா என்பதாகவே மாறிக்கொண்டு வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், சிலர் இருக்கிறார்கள், அவர்களுடைய பிரார்த்தனை இந்த உலகத்தில் எங்களுக்கு தா என்பதாகும். இந்த உலகத்தில் எங்களுக்கு தா என்று அவர்கள் கேட்கிறார்கள். அவர்களிடத்தில் மறுமை கவலை இல்லை. அப்படியானவர்களுக்கு வமா லஹு ஃபில் ஆখিরাতি மின் ஹலாக், அவர்களுக்கு மறுமையில் எந்த ஒரு பங்கும் கிடையாது என்று அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்கிறார். வெறுமனே துனியாவை மட்டும் நம்பி இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை மட்டும் எதிர்பார்த்து ஏமாந்து உலகத்தையே கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு மறுமை மிஸ் ஆகிவிடும், அவர்கள் மறுமையில் நஷ்டமடைந்து விடுவார்கள் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே உணர்த்துவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் 201வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ حَسَنَةً وَقِنَا عَذَابَ النَّارِ. மனிதர்களில் இன்னும் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் என்று பிரார்த்திப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். எங்களுடைய இரட்சகனே, இந்த உலகத்திலும் எங்களுக்கு நல்லதைத்தா, மறுமையிலும் நல்லதைத்தா, எங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு. இது அவர்களுடைய பிரார்த்தனை. இந்த உலகத்தில் நல்லது என்பது இந்த உலகத்தில் உள்ள ஹலாலான இன்பங்கள், சாலிஹான அமல்கள், நல்ல கல்வி எல்லாவற்றையும் உள்ளடக்கும். குழந்தைகள், நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல பெற்றோர், நல்ல உறவினர் என்று உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளையும் இது உள்ளடக்கும். அதே நேரத்தில் மறுமையில் எங்களுக்கு ஹசனா வைத்தார். மறுமையில் ஹசனா என்பது சுவர்க்கம். நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்து விடும். அப்போ ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவன் ஒரு பேலன்ஸ்ட் பர்சனாக இருப்பான். இந்த உலகத்தை முழுமையாக தூக்கி எறிந்துவிட்டு மறுமை என்று வாழுகிறவனும் அல்ல, அல்லது உலகத்தை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு மறுமையை மறந்து வாழ்கிறவனும் அல்ல. உலகத்தில் உள்ள நல்லவைகளை எல்லாம் அவன் பெற்றுக்கொண்டு அனுபவிக்க, ஹலாலான முறையில் அனுபவிக்க அவன் முயற்சிப்பான். அதே நேரத்தில் மறுமையிலே நரகத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டு சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்பதில் அவன் கவனமாக இருப்பான். அதனால்தான் காரூனிடம் போய் அஹ்லுல் இல்ம் சொல்லும் போது சொன்னார்கள், வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆஹிரா, அல்லாஹ் உனக்கு தந்ததிலிருந்து உன்னுடைய மறுமை வீட்டுக்காக நீ தேடு. வலா தன்ச நஸீபக மினத் துன்யா, உலகத்தில் உன்னுடைய பங்கை நீ மறந்து விடாதே. அப்ப இஸ்லாம் ஒரு சமநிலையை, நடுநிலையை வலியுறுத்துகிற ஒரு மார்க்கம். உலகத்தில் ஹலாலான முறையில் நல்ல விஷயங்களை அனுபவிப்பதை இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, ஆர்வமூட்டுகிறது. அதே நேரத்தில் மறுமையை மறந்து விடாமல் வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அவர்களை அல்லாஹ் புகழ்ந்து பாராட்டி சொல்லுகிறார். அவர்கள் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன் நார் என்று துஆ செய்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆக்களில் அதிகமாக கேட்கப்பட்ட ஒரு துஆவாக ஹதீஸ்களிலே இந்த துஆ அடையாளப்படுத்தப்படுகிறது. அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன் நார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அதே போல ஹஜ்ஜுக்கு போகிற, உம்ராவுக்கு போகிற ஒருவர் தவாஃப் செய்யும் போது ருக்குனுல் யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வத் வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சுன்னத் என்று உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். ருக்குனுல் யமானியிலிருந்து ஹஜருல் அஸ்வத் வரைக்கும் உள்ள அந்த ஸ்பேஸில், அந்த இடைவெளியில் நாம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன் நார் என்று ஓதுவது சுன்னா என்பதை உலமாக்கள் சுட்டி காட்டுவதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
பொதுவாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இந்த துஆ நமக்கு முக்கியமான ஒன்றாகும். தொழுகையில், தொழுகைக்கு வெளியில், தஹஜ்ஜுடைய நேரத்தில், துஆக்கள் கபூலாகக்கூடிய சந்தர்ப்பங்களில் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். சுஜூதிலும் கூட துஆ என்கிற அந்த உணர்வோடு, குர்ஆன் ஓதுகிற சிந்தனை இல்லாமல், நியத் இல்லாமல், துஆ என்கிற அந்த எண்ணத்தோடு இந்த துஆவை ரப்பனா ஆத்தினா அல்லது அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்று நாம் அதிகமாக துஆ செய்து கொள்ள வேண்டும். 202வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், உலாஇக லஹும் நஸீபும் மிம்மா கஸபு வல்லாஹு சரீஉல் ஹிசாப். அதாவது அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார் என்று துஆ செய்கிறார்களே, அவர்களுக்கு அவர்கள் சம்பாதித்தவற்றிலிருந்து நல்ல பேருண்டு, நல்ல பாக்கியம் உண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அவர்கள் இந்த உலகத்தில் செய்த நல்ல அமல்களுக்காக மறுமையிலே அவர்களுக்கு நிறைய நன்மைகளை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான் என்பதை இங்கே வாக்களித்து விட்டு அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு சரீஉல் ஹிசாப். அல்லாஹ் விசாரணை செய்வதிலே விரைவானவன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அல்லாஹ் விசாரணை செய்வதில் விரைவானவன். விரைவு என்பது அல்லாஹுடைய சிஃபத்துகளில் ஒன்று என்பதை இந்த குர்ஆன் வசனத்தை ஆதாரமாக வைத்து உலமாக்கள் சுட்டிக்காட்டுகிறார். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு உலகம் அழியும் வரைக்கும் உள்ள மக்கள் மஹ்ஷரிலே ஒன்று சேர்க்கப்படுவார்கள். அவ்வளவு பேரையும் அல்லாஹு தஆலா வேகமாக விரைவாக விசாரிப்பார். அல்லாஹ் தான் பேசுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்பு லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். உங்கள் ஒவ்வொருவரோடும் அல்லாஹ் பேசுவார், மொழிபெயர்ப்பாளர்கள் இருக்க மாட்டார்கள். இப்படி முழு பேரையும் விசாரிக்கிற அளவுக்கு பேராற்றல் உள்ளவன் தான் ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ். உண்மையிலே இந்த வசனங்கள் எல்லாம் படிக்கிற போது அல்லாஹை பற்றிய கண்ணியம், அல்லாஹை பற்றிய மதிப்பு, அல்லாஹை பற்றிய பக்தி நம்முடைய உள்ளங்களில் அதிகரிக்கக்கூடிய நிலையை நாம் உணர வேண்டும். அதில் எவ்வளவு மக்கள், ஒன்றல்ல ரெண்டல்ல, கோடிகள் அல்ல, பில்லியன்கள் அல்ல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு உலகம் அழியும் வரைக்கும் இருக்கிற அத்தனை மக்களையும், வலனஸ்அலன்னல்லதீன உர்சில இலைஹிம் வலனஸ்அலன்னல் முர்சலீன், தூதர்கள் அனுப்பப்பட்ட அத்தனை மக்களையும் நாம் விசாரிப்போம், தூதர்களையும் விசாரிப்போம், அவர்களிடம் கேள்வி கேட்போம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இன்ன இலைனா இயாபஹும் சும்மா இன்ன அலைனா ஹிசாபஹும். அவர்களை விசாரிக்கிற கேள்வி கேட்கிற பொறுப்பு நம்முடையது என்று சொல்கிறார். அல்லாஹு தஆலா மாலிகி யௌமித்தீன், இந்த நியாய தீர்ப்பு நாளின் அரசன் அவன் எல்லோரையும் வேகமாக விசாரித்து முடிப்பான் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை மீண்டும் ஒரு முறை தர்ஜமத்துல் குர்ஆனை எடுத்து நாம் படிப்பதோடு அதனுடைய விளக்கங்களையும் புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நமக்கு அதற்கு தௌஃபீக் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك.